நான் இப்படி சைட்டா படுத்தேனா படுக்கக்குள்ள நல்லா நித்திர வைத்து எப்படி கட்டிலுக்குள்ள போனோன்னு தெரியாம இருக்கு எனக்கு.
சின்ன மகனும் சின்ன குரட்டை.
படுத்த மல்லாக்க படுத்த நம்ம பக்கம் தெரியும், மல்லாக்க படுத்தாரு. அது சத்தம் ஒரு தரம் அவர் பொறுத்து இருமல் எழும்பி தேல்றாப்பா.
ஆ சரி.
எந்த சாப்பாடுலையும் பிரச்சனை வராது. எதை சத்து சாப்பிட்டாலும் செமிச்சு போயிடும்.
மட்டக்களப்பிலிருந்து நாங்கள் தமிழ்நாடு வந்து தற்பொழுது தென்காசியிலே ஒரு கிராமத்திலே இருக்கின்றோம். இப்பொழுது நீங்கள் ஒரு வீட்டு சுவரோரமாக சாய்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். தம்பி, தம்பி இல்லை, அண்ணன், எங்களோட அண்ணன் பூவாலசிங்கம், மச்சான் மச்சான் சோலையுரான், தம்பி தங்கஜுவன் எல்லாம் நிற்கிறோம். உங்களோட புதிய ஒரு அனுபவங்கள் கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. பாருங்க, நம்ம கதிரவன் தமிழாக இந்த கொரோனாவுக்குள்ளே கொஞ்சம் திரிக்காமல் வீடியோ போட்டு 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 வந்து எல்லா இடமும் போய் அது கொஞ்சம் இதாயிட்டு. சரி, அது இருக்கட்டும். உங்களோட சின்ன அனுபவம், இந்த பஞ்சத்து அனுபவங்களை பற்றி சொல்லுங்களேன் பாப்பா. ஆறு பீஸா சொல்ல போறீங்க?
நான் இங்க புது அனுபவம் கிடைச்சிருக்கு.
சொல்லுங்க.
அது இல்லாம சாப்பாடு நல்ல சாப்பாடு.
எங்கே போனாலும் சாப்பாடை பற்றி எனக்கு கதை உங்களுக்கு.
நம்ம சாப்பிட்றது இல்லை இது.
ஆஹா.
அதனால சாப்பாடு நல்ல இட்லி, அப்படி தோசை, நல்ல இது சப்பாத்தி, பொங்கல், வடை, அப்படி இப்படி நல்ல செமையா சாப்பாடு.
சப்பாத்தி, சந்தோஷமா சாப்பிட்டீங்களா?
சாப்பாடுல ஒரு குறையும் இல்லை.
சாம்பார் சாப்பிட கொஞ்சம்.
சாம்பார் சாப்பிட தான் கொஞ்சம் மனம் இது கலக்குது.
என்ன மனம் கலக்குதா?
ஓ, சாப்பாடு எனக்கு இந்த சாம்பார் ஒத்து வருது இல்லையா?
சாம்பார் ஒத்து வருது. சாப்பாடு உங்களுக்கு பிரமாதம்.
சாப்பாடு பிரமாதம்.
ஒரு ஒன்றை பற்றி உங்களுக்கு என்ன சிந்தனை ஒன்றும் கிடையாது.
அதுவும் இல்லை.
நீ எல்லாரும் மனுஷன். நீங்கள் சொல்லுங்க தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். என்னண்டா, வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம். அந்த வகையில உணவுக்கோ வரவேற்புக்கோ கவனிப்புக்கோ எந்த வித குறைவும் இல்லை.
ஆஹா.
ஆனாலும் நம்ம கொஞ்சம் இலங்கையிலிருந்து வந்த நம்மானே.
இப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படுதுண்டா?
மட்டக்களப்பில இருந்து வந்த நம்மானே.
ஆ, ஆ, ஆ.
ஒரு வெள்ளை சோறு உண்டு ஆக்கி, ஒரு வடிவான சுண்டல் உண்டு குறிஞ்சால.
சிவனியான ஞாபகம் வருது. ஆ ஆ ஆ.
நல்ல வடிவான நல்ல கார குழம்பு நம்மட குழம்பு உண்டு வச்சு.
எனக்கு இப்பதான் சரோஜினி சமைக்கிற அந்த நம்மட தேங்காய் சாக்குற முருங்கலை கறியும் மீன் குழம்பு இந்த என்ன சொல்ல போறான்?
நமக்கு எந்த சாப்பாடுலையும் பிரச்சனை வராது. எதை சத்து சாப்பிட்டாலும் செமிச்சு போயிடும்.
சமைச்சு போ. ஆனா உள்ளுக்குள்ள போனா வாரத்துக்கு ஒரு மணி நேரம் எடுக்குது. அதை மட்டும் கிளப்படா.
சாப்பாடு வெளியே வரணும்.
ஒரு மணி நேரம் எடுத்தாலும் பரவாயில்ல. சத்தம் கேட்கலாம் இருக்கு உள்ளுக்கு இருந்து வாரம் சத்தம்.
இந்த கையில இருந்து கைக்க கூடாது இப்ப.
சரி சரி.
பூவாலம் சொல்லு.
அது அது இல்லாம இரவு இல்ல. சத்தம்னா பெரிய சத்தம், குரட்டை சத்தம் வேற.
அது எப்படி அந்த குரட்டை சத்தம் கொஞ்சம் குரட்டை சத்தம் கொஞ்சம்.
இரவே குரட்டை சத்தம். உங்களை தான் சொல்லுவேன் மகாராஜா.
நீ உண்மையை சொல்லு, பொய் சேர்க்கா நீ கொஞ்சம் அந்த
இன்மான படத்தை மல்லாக்க படுத்த நம்ம பக்கம் தெரியும், மல்லாக்க படுத்தாரு. அது சத்தம் ஒரு தரம் அவர் பொறுத்து இருமல் எழும்பி தேல்றாப்பா.
சரி சரியா. அது இல்லை, கட்டில் தங்க ஜீவன் படுத்த நீ என்ன கிட்ட அங்கே எடுத்து தானே பூவான் காணலே தேடி போனா கட்டிலுக்கு.
நான் இப்படி சைட்டா படுத்தேனா, படுக்கக்குள்ள நல்லா நித்திர வைத்து எப்படி கட்டிலுக்குள்ள போனது தெரியாம இருக்கு எனக்கு.
சின்ன மகனும் சின்ன குரட்டை.
நடிக்க போறோம்.
ஆ, பூபாலசிங்கம், நடிப்பு எப்படி போகுது?
நடிப்பு நல்லா போகுது.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. உங்களுக்கு என்ன ஏரியா?
நமக்கு புல்லு நடிப்பு தான்.
உங்களுக்கு?
நம்மட நடிப்பு.
ஆ.
நல்ல
ஆ, நம்மளும் ஒரு மாதிரியா. ஆ, உள்ள வாங்க.
உங்களுக்கு தாடிக்கு
ஆ, தாடிக்கு ஏற்ற நடிப்பு. நடிப்பு இருக்கட்டும், நாங்கள் இங்கே வந்திருக்கோன்றது தான். இங்கே வந்து எங்களை Kathiravan Tamil கதிரவன் தற்பொழுது இந்த தமிழ்நாட்டில் தென்னிந்திய சினிமாவில் ஒரு கொஞ்சம் பண்ணாலும் நாங்கள் தடம் பதிச்சிருக்கிறோம், வந்திருக்கோம்ன்றது சந்தோஷமாக இருக்குது. எங்களை வளர்த்து விட்டு அனைவருக்கும் நாங்கள் மிக்க மிக்க மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சரிதானே? நன்றி, வணக்கம்.